அனைவருக்கும் வணக்கம். ராஷ்ட்ரியா கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபெர்டிலைசர் லிமிடெட்ல தான் 150க்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கான சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. போஸ்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ட்ரைனில தான் வந்து chemical, mechanical, electrical, instrumentation, civil, அப்புறம் fire, CC lab, industrial engineering, marketing, human resource administration, corporate communication இந்த வேகன்சி எல்லாமே ஃபில் பண்றதுக்கான அந்த டீடைல்டு Notification வந்து 8 ஜூன்ல வந்து வெளியாயிருக்கு. ஸோ ஆன்லைனுக்கான அப்ளை டேட்டும் பார்த்தீங்கன்னா 8 ஜூன் 2024ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ராஷ்ட்ரிய கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர் அப்படின்னா உரங்கள் மற்றும் ரசாயன பொருட்கள் தயாரிப்பு நிறுவனத்துல தான் வந்து இந்த வேகன்சி எல்லாமே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக இந்த பார்த்துடலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற இது மாதிரியான வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராஷ்ட்ரிய கெமிக்கல் ஃபெர்டிலைசர் லிமிடெட் இது வந்து ஒரு government of India undertaking company, PSU, public sector administrative building, mumbai யில தான் வந்து இந்த Notification வெளியிட்டிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லொகேஷன் வந்து தால் டிஸ்ட்ரிக்ட், ட்ராம்பே, சேம்பூர், mumbai யில தான் வந்து ஒர்க் லொகேஷன் இருக்கும், அல்லது எனி அதர் யூனிட்ல இருக்கும். என்ன போஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மேனேஜ்மெண்ட் ட்ரைனிஸ் தான். ஆஃபீஸர் கேட்டகரியில மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்ல தான் வந்து உங்களுக்கு இங்க போஸ்ட் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க போஸ்ட் கோடு, என்ன போஸ்ட், என்ன டிசிப்ளின், எவ்வளவு வேகன்சி, அதுல எவ்வளவு கேட்டகரி வைஸ் எவ்வளவு, டிசபிலிட்டிஸ்க்கு எவ்வளவு, அதுக்கப்புறம் 1/6/2024க்குள்ள உங்களுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கெமிக்கல் 51 வேகன்சி, இதற்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல் டைம்ல 4 இயர்ஸ் பிஇ அல்லது BTech engineering, chemical engineering, petro chemical, so இந்த டிசிப்ளின்ல வந்து உங்களுக்கான அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது. அது கூடவே வந்து regular full time dual integrated allied degrees also eligible அப்படிங்கிற மாதிரி அந்த டீடைல்டு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அல்லது பிஇ பிடெக் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான அந்த குவாலிஃபிகேஷன், அடுத்து மினிமம் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் இங்கே ஏஜ் லிமிட். இப்போ இந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கெமிக்கல் போஸ்ட்க்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து 1/6/2024ல வந்து அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் கேட்டகரியில வந்து 27 வயசாகும். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இவங்களுக்குலாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான வயசு என்ன அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கான குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அப்புறம் ஏஜ் கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல்ல 30, கேட்டகரி வைஸ் எவ்வளோ அப்படிங்கிறது பார்த்துங்க. எலக்ட்ரிக்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவில்ல, அடுத்து ஃபயரு, அடுத்து சிசி லேப் மேனேஜ்மெண்ட் ட்ரைனில, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்ல எவ்வளோ வேகன்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடுத்த போஸ்ட் வந்து மார்க்கெட்டிங். இதில் வந்து ரெகுலர் ஃபுல் டைம் யூஜிசி ஏஐசிடியில் வந்து இன்ஜினியரிங் அல்லது அக்ரிகல்ச்சர் கிரேட்ல வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு ரெகுலர் அல்லது ஃபுல் டைம் கிராஜுவேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும். அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரெகுலர் அல்லது ஃபுல் டைம் கிராஜுவேஷன், அதற்கான ஏஜ் என்ன அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ், கார்பரேட் கம்யூனிகேஷன் சொல்லி எல்லா போஸ்ட்டுக்குமான ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியாது. ஸோ நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்க.
ஸோ இங்கே வந்து டிசபிலிட்டிஸ் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செலக்டட் கேண்டிடேட் வந்து any of the unit Trombay Thal area office of the company throughout India அல்லது ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து மேனேஜ்மெண்ட் டிசைட் பண்ணுறதுனால அங்கே தான் வந்து உங்களுக்கு ஜாப் லொகேஷன் இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் வைஸ் ஆப்ரேஷனில் இருக்கும் அப்படிங்கிறது, ரிசர்வேஷன், கன்செஷன், ரிலாக்ஸேஷன் என்ன அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியா கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ல வந்து மெமோ கொடுத்துருக்காங்க. இதற்கான ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே நீங்கள் இதுலையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 1/6/2024க்குள்ள உங்களுக்கான கட் ஆஃப் டேட் ஆஃப் அந்த எலிஜிபிலிட்டி, ஏஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாம் இருக்கணும். நான் ரீஃபண்டபிள் வந்து 1000 ரூபாய் வந்து பே பண்ணணும், இன்க்ளூடிங் பேங்க் சார்ஜோட. ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்க. So SC, ST, disabilities, ex service man, female கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த வித அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. Nature of job for management training பார்த்தீங்க அப்படின்னா the company has two units operation Thal, Alibag, Trombay, Mumbai. இந்த ரெண்டு யூனிட்லேயும் வந்து ரன் ஆகுது. நேஷனல் வைட் மார்க்கெட்டிங் நெட்ஒர்க்ல வந்து post of the selected candidate maybe any of unit area office, all India marketing office company அல்லது any project decided by the மேனேஜ்மெண்ட்ல. The requires working in rotating ஷிஃப்ட்ல including night shift இதில் வரும். Management training maybe posted any பிளான்ட்ல வந்து உங்களுக்கு ஒர்க் லொகேஷன் வரும் அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மெடிக்கல் அல்லது மெடிக்கல் அப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு போஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் ட்ரைனிங் பீரியட்ல 30,000 ரூபாய் இருக்கும். இது கூடவே வந்து உங்களுக்கு அகாமடேஷன் கொடுக்குறாங்க, அதாவது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் அல்லது குவார்டர் ஷேரிங் பேஸ்ல வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வரும் அப்படிங்கிறது, மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும். அதே போல வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் லொகேஷன்ல வந்து மார்க்கெட்டிங் ஏரியா ஆஃபீஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு lodging, local travelling expense, TA, DA, tours இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க, செல்ஃப் அப்புறம் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ்க்கு. ஸோ அதுக்கடுத்து நீங்கள் அந்த ட்ரைனிங் பீரியட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா E1 கிரேடில் வந்து உங்களுக்கு 40,000லேருந்து 1,40,000 வரைக்கும் இருக்கும். அப்ராக்சிமேட்டாக வந்து 81,000 பெர் மந்த்ல வந்து உங்களுக்கு சேலரி வரும். 1 லட்ச ரூபா வந்து பாண்ட் வந்து நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும் 4 இயர்ஸ். ஸோ என்னங்கிறது நீங்கள் இதில் பார்த்துங்க. டேட் ஆஃப் ஜாயினிங் முன்னாடி வந்து இது எல்லாமே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இங்கே வந்து உங்களுக்கு பிஎஃப் இருக்குது, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், பென்ஷன் ஸ்கீமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டி. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டி இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ ரெண்டு டைப்ல வந்து இதற்கான செலெக்ஷன் இருக்கும். உங்களுக்கான அந்த ஆன்லைன் டெஸ்ட் எல்லாமே வந்து இந்த அட்மிட் கார்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆன்லைன் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்குது. அதர் ஸ்டேட்ல நடக்கிற அந்த பிளேஸும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ், ஹிந்தியில இருக்கும். ஆன்லைன் அப்ளிகேஷன்ல வந்து நீங்க ஃபில் பண்றப்ப வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து இந்த இதுக்கு வந்து டிராவலிங் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. எஸ்சி, எஸ்டி உங்களுக்கு வந்து டிராவலிங் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ ஷார்ட் அவுட் ரூட்ல வர்றவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா 90 மினிட்ஸ்ல ரெண்டு டைப்ல, அதாவது 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 50 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் டிகிரி ரிலவெண்ட் குவாலிஃபிகேஷன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 question general English, quantitative aptitude, reasoning, general knowledge, அப்புறம் அவேர்னஸ் ஆஃப் 1 மார்க். இதுக்கு வந்து 1 மார்க் கொடுக்குறாங்க. நெகட்டிவ் மார்க் வந்து ராங் ஆன்சருக்கு இருக்கு. ஸோ அதையும் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கம்ப்ளீட் டீடைல்ஸ், அட்மிட் கார்டு எல்லாமே வந்து இந்த வெப்சைட்ல வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஒரு பாயிண்ட் நோட் பண்ணீங்க, இதுல வந்து இந்த இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து அதாவது கேட் ஸ்கோர் வந்து இதுல கேட்கல. ஸோ எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுமே இதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதா இதுல ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ உங்களுக்கான டீடைல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு SMS, email மூலியமா வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ ஒன்ஸ் கேண்டிடேட் ரிப்போர்ட்டிங் இந்த டைமிங் என்ன அப்படிங்கிறது, எவ்வளோ நேரம் அங்கே நீங்கள் ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. பர்சனல் இன்டர்வியூவில் வந்து ஒன்ஸ் ஆன்லைன் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா பர்சனல் இன்டர்வியூக்கு வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க, எங்கே நடக்குது அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு ட்ராவல் அலோன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த பர்சனல் இன்டர்வியூ போகிறப்ப ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பர்சனல் இன்டர்வியூக்கான அந்த ட்ராவலிங் அலோன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்க. ஃபைனல் செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட்டில் rounded off 2 decimal places அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 80% இருக்கணும். பர்சனல் இன்டர்வியூல 20%. ஸோ டோட்டலாக 100% வந்து அந்த ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா இங்கே ப்ரீ எம்ப்ளாய்மெண்ட் மெடிக்கலில் வந்து என்னென்ன பண்ணுவாங்க, அதாவது physical examination, audiometry, electrocardiogram, vision test, eye test. So இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வரும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீடைல்டு கைட்லைன்ஸ், அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணுங்கான அந்த ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்க கைட்லைன்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபீஸ் பே பண்ணணும், ஃபைனலாக வந்து டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எந்தெந்த சைஸில் இருக்கணும், அந்த உங்களுடைய சிக்னேச்சர் பிளாக் இங்கில் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அப்படி அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், பேமெண்ட் எப்படி பே பண்ணலாம் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் இமேஜ்லாம் வந்து எந்த சைஸில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்கேனிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து மினிமம் வந்து 200 DPIல இருக்கணும், டாட்ஸ் பெர் இன்ச், அதாவது 200 DPIல வந்து இருக்கணும், விசிபிளாக JPG JPEG ஃபார்மெட்டில் இருக்கணும். ப்ரொசீஜர் ஃபார் அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுத்து 6லேருந்து இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஜூலை வரைக்கும் இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் பே பண்ண முடியும், அதை மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஃபிசிக்கல் வந்து சென்ட் பண்ண தேவையில்லை. More qualifying personal entry will not be interfere election. So இது என்னங்கிறத நீங்கள் பார்த்துங்க. ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இங்கே வந்து டிசபிலிட்டிஸ் அந்த certificate format, OBC NCL certificate format, income asset, அதுக்கப்புறம் டிசபிலிட்டிஸ்க்கான அந்த ஃபார்மேட், SC ST certificate format, இதெல்லாம்.